Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இன்றைக்கி உளுந்து வச்சு ரொம்ப சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரமே வந்து நம்ம இந்த ரெசிபி வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நம்ம வந்து நமக்கு வந்து தேவையான ரெண்டே விஷயம் உளுந்து ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் வெல்லம், இதுதான் வந்து தேவை. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு கப் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. ஸோ நான் எம் நம்ம வந்து எந்த அளவுக்கு உளுந்து எடுக்கிறோமோ அதே ரேஷியோவில் வந்து வெல்லம் இருக்கணும். ஸோ ஈக்குவலாக இருக்கும்போது தான் அந்த ஸ்வீட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த உளுத்தம்பரு உளுத்தம் மாவோடு சேர்ந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாதி கொர கொரப்பாக அரைஞ்சதுக்கப்புறம் அது கூடவே நம்ம வந்து வெல்லமும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த வெல்லம் வந்து அந்த உளுந்தோடு சேர்ந்து கோட் ஆகி நமக்கு வந்து கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து சுத்தமான வெல்லம் தான் தேவை இதுக்கு. ஏன்னா கொஞ்சம் டஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். சுத்தமான வெல்லம் கிடச்சா பாருங்கள். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அந்த உளுந்தோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். ஃபைனாக அரைக்கணும். அதே போல் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஏன்னா வெல்லத்துலேயே வந்து நம்ம அரைக்க அரைக்க தண்ணி படும். ஸோ அந்த வந்து நமக்கு அந்த பதம் வராது. அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மையாக அரைக்கணும், கொஞ்சம் கூட வந்து கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக அரைஞ்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும். எப் அப்போ தான் நம்ம வந்து எடுத்து எண்ணெயில் விடும்போது பர்ஃபெக்டாக வந்து வரும். இது வந்து நம்ம உளுந்து வடை ஷேப் ஷேப்லேயே நம்ம வந்து போட்டாலும் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம போண்டா மாதிரி குட்டி குட்டியாக போட்டு எடுத்தாலுமே வந்து சூப்பராக இருக்கும். எந்த மாதிரி செஞ்சாலுமே இது வந்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணால் ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து இட்லி சோடா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம வந்து காய விட்டுடலாம். எண்ணெய் வந்து மீடியம் இதிலே இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு காய வச்சிட்டோம் அப்படின்னா வெளியில் கரிஞ்சிரும், உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இந்த உளுந்து மாவு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக வரும். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஏலக்காய் வந்து பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். சிலர் வந்து இதில் சுக்கு பவுடர் போட்டு செய்வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக வந்து இந்த ரெசிபி முடிச்சிடலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கும் கூட ஹெல்த்தியும் கூட. அதனால் வந்து இதை ரொம்ப அழகாக நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. இந்த ரெசிபி யாரெல்லாம் இதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.